தெரிஞ்சா பார்த்துக்கடா. தெரிய இப்போ பார்க்க இருப்பணும்லாம் கண்ணை மூடு. லைவில் ஒழுக்கமாக பேசு. பாயும் புலி ஒழுக்கமாக அவனை பேச சொல்லுங்க. பாயும் புலி மான்ஸ்டாங் வாங்க. நீ பெரிய பத்தினி மாதிரி பேசாத. டே நான் பத்தினியாக இருக்கேன், நூ பத்து பேர்த்து கூட படுக்கிறேன்டா. அதை ஏன்டா நீ கேட்குற ராஜா? ராஜா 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 ராக்கெட் ராஜா. பத்தினியா இருக்கேன், பத்து பேர்கிட்ட படுக்கிறேன். அந்த இதை வந்து நீ ஏன்டா கேட்குற? நீ யாருடா நீ முத கேட்குறதுக்கு? என்ன கேள்வி கேட்க நீ யாருடா? ஏன் ஜி என்னுடைய யூடியூப் சேனலை வந்து என்னுடைய லைவை பார்த்துக்கிட்டு நீ கேள்வி கேட்க நீ யாரு? ஃபஸ்ட்டு வந்தமா எங்கே திறந்துருக்கா பார்த்தோமா பொத்துனமா போய்க்கிட்டே இருக்கணும். சரியா? இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது என்கிட்ட. இருங்கடா, இன்னைக்கு நல்ல பதில் கொடுக்கணும். இது வந்து எவன் தெரியுமா, தெரியாதவன் எல்லாம் வந்துட்டு மற்ற எதுனாலும் கமெண்ட் பண்ணுவான், தெரிஞ்சவன் மட்டும்தான் இது பண்ணுவான். டேய் நீ தைரியமான ஆள், தெரிஞ்ச ஆள் தானடா பும்மைனே, நீ வந்து நேரில் பேசுடா. என்கிட்ட வந்து அக்கா அக்கா நான் வந்து இந்த லைவ்ல வந்து பேசுனேன். இல்லைடா டே தடிய தேவடியா, நான் தாண்டி இந்த லைவ்ல பேசுனேன்னு சொல்லி பாரு. நீ உன் அந்த ஆத்தால இருந்து அம்மால இருந்து உன் புள்ள குட்டிலேருந்து அம்புட்டு அறுத்து கிழிச்சு தச்சிருவேன். சரியா? நேரில் வந்து நீ என்கிட்ட பேசி பார்க்கணும். தெரியாதவன் வந்து இதில் வந்து பேசுகிறான் அப்படின்றது சரி. நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டே நீ வந்து நீ வந்து இதில் பேசிக்கிட்டு இருக்க. ஏன்டா மயிறு பயந்தாங்குழி பூ மைனே போயிட்டு வாடா. டே நீ ரொம்ப டென்ஷன் ஏற்றாதீங்க, நான் நல்ல மூடில் வந்தேன். ஆ வாங்க, வணக்கம் அக்கா. வணக்கம் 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 வணக்கம். என்ன பெரிய வாய், வாயிலேயே அடிக்கணும். யாருடா வந்து வாயில அடிச்சு பாரு நீ. நல்ல மூடு. ஆமாம், நான் உன் வாயில வாழைப்பழத்தை வாடா விட்டு பாருடா. No tension. Thank you. Hi madam, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டென்ஷன் ஆகாதீங்க. இல்லை அந்த இவ்வளோ பெரிய விஷயம் பேசுகிறானே இவன், என்னடா ஜாதி ஜாதி என்னமோ பெரிய ஜாதி ஜாதின்னு பேசிக்கிட்டு இருக்கியே. தேவர் தேவருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து தேவருங்கிறவர் வந்து ஜாதியை பார்க்கலடா. நீங்கள் தான்டா ஜாதி உரி படித்து அலைகிறீங்க. தே தாழ்த்தப்பட்ட ஜாதி மக்களுக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இடத்த ஒதுக்கி அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு செஞ்சவர். ஆனால் இவன் என்னமோ இவனுக்கு கையை வெட்டினா ப்ளூ கலர் ரத்தமும், மற்றவனுக்கு வெட்டினா எனக்கு வந்த ரத்தம் உனக்கு வந்தா தக்காளி சட்னி மாதிரி எல்லாமே ஒரே புண்டையாக தானடா வருது அங்கே. இல்லை உங்கள் ஆத்தாவுக்கு வேற ஜாமான், அந்த நீ வேற ஜாதின்றனால உங்கள் ஆத்தாவுக்கு வேற ஜாமான் இருக்கா?
இல்லை உன் கையை விட்டா வேற ரத்தம் இருக்கா? என்னடா பேசுகிற? பிறந்தது ஆண் பெண்ணு ரெண்டு பேர் பிறந்துட்டோம், அவ்வளோதான். பெரிய ஜாதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, போய் படிடா. பெருசு தேவர் தேவர்னு சொல்லாதீங்கடா நீங்கள்லாம். அவர் பேரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி மயிரே கிடையாது. அவர் என்ன பண்ணார்? தாழ்த்தப்பட்டவருக்கு வந்து உதவி தான் பண்ணியிருக்காரு. நீ பெரிய மயிறு மாதிரி கிரீடை வச்சுக்கிட்டு அலையுதா? ஏன்டா வெட்டி பந்தா விடுற நாயே, நீ யாருன்னு தெரியாதுன்னு நினச்சியா? ஏன்டி வெட்டி பந்தா நாயே? நான் வந்து இதில் பிச்சை எடுக்கிறேன், நீ என்ன பண்ணுற? இதே பேரில் லோனை வாங்கிக்கிட்டு காரை வாங்கிக்கிட்டு பைக்கை வாங்கிட்டு அப்படியே அலையுத நாயி. ஏண்டா கடைங்காரன் முன்னாடி உன் முன்னாடி நிற்பான். எனக்கு கடை அப்படின்லாம் ஒரு இதுவும் கிடையாது, சரியா? Hi hi sister hi. Muthu கேஸ்ட்டை பற்றி பேசக்கூடாது. வாரான்டா அவன் தான் வாரான், தூக்கிக்கிட்டு வாரான். எவனாலும் என்னை என் லைவில் வந்துட்டு அது இதுன்னு பேசுனீங்கன்னு வச்சுக்கோ, என்னை பற்றி மரியாதையாக மயிறு பேசு. அடுத்தவனை பற்றி பேசணுன்னா மரியாதை கெட்டுரும் உனக்கு. குட்லாடம்பட்டி அருவியில் குளித்திருக்கீங்களா? குளித்ததே இல்லை. ஏன்னா நம்ம போன டயத்தில் வந்து அதை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது பிறகு நம்ம போகவே இல்லை. பக்கத்து ஊர் தான் நம்மளுக்கு, பக்கத்து ஊர் தான். உன் சட்டி மெம்பர்ஷிப்புக்கு வா, ஜாயின் பண்ணி பாரு.